அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால் ஏனா உடம்புன்னு நீங்கள் வந்து ஏனாதானு நீங்கள் வந்து பண்ணாமல் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போகலாம்.
சார், பொதுவாக ஒரு வழக்குன்னு வந்துட்டாலே பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா?
நூறு சதவீதம் பொறுமை வேணும். பொறுமை இல்லாதவங்க வழக்கில் ஜெயிக்கவே முடியாது. பொறுமையும் வேணும், புத்திசாலித்தனமும் வேணும். அதுக்காக எல்லா இடத்துலையும் பொறுமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பொறுமைன்றது அதுக்கும் ஒரு ஒரு எல்லை உண்டு. ஓகே, ஒரு ஒரு உதாரணத்துக்கு வந்து இந்த கேஸ் வந்து பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாற்பது வருஷம் நீங்கள் வெயிட் பண்ண முடியுமா? நீங்கள் வந்து சர்டன் டைம், இது வந்து ரெண்டு வருஷத்தில் முடியும்னா ரெண்டு வருஷத்தில் முடியணும். ரெண்டு வருஷத்தில் முடியலன்னா அது ஏன் முடியலன்னு பார்த்து அதுக்கு மேலே இருக்கிற நீதிமன்றத்துக்கு போய் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு உண்டான வேலையை நீங்கள் செய்யணும். செஞ்சு அந்த வேலையை வந்து வெகு விரை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அதான் அந்த கால அளவு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா வழக்கும் ஒரே மாதிரி கால அளவு இல்லை, வெவ்வேறு நிலைகளில் வெவ்வேறு மாதிரி அந்த கேஸ் போகும். அதனால் பொதுவாக எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வழக்கறிஞர்கிட்ட போனீங்கன்னா ஒரு கேஸ், இது என்ன டைப் ஆஃப் கேஸு, இது எந்த நீதிமன்றத்தில் வரும், இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து கேட்பீங்க.